தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா சில படங்கள் உருவாகும், 6 மாதம் ரிலீஸ் ஆகும், ஒரு வருஷம் ரிலீஸ் ஆகும், இல்லை லேட் ஆகும். அது 1.5 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் கூட கழிச்சு கூட அந்த படங்கள் ரிலீஸ் ஆகும். அந்த படம் வெற்றி அடையுதா தோல்வி அடையுதாங்கிறது அடுத்த விஷயம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய படம், ரசிகர்கள் இப்போ வந்தால் கூட முதல் நாள் முதல் காட்சி டிக்கெட் புக் பண்ணிடுவோம், அந்த அளவுக்கு வெறித்தனமாக காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு படம் இருக்கிறது. என்ன படம்னா gautham vasudev menon இயக்கத்தில் நம்ம சியான் vikram பார்த்திபன் உள்ளிட்ட பல பேர் நடித்த dhruva natchathiram. இப்போ இந்த படம் வந்து 2018லயே ரிலீஸ் ஆக வேண்டிய படம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் மட்டும் ஷூட் பண்ணல, ஒரு 20 நாள் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி அதுவே இழுத்துட்டு போய் லாக்டவுன், 2 லாக்டவுன், 2 வருஷம் லேட்டு. அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசருக்கும் ஃபைனான்சியருக்கும் கௌதம் மேனனுக்கும் இந்த முக்கோண மோதலால் பார்த்தீங்கன்னா அந்த படம் அப்படியே இருந்துச்சு. அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணால் 15 கோடி தேவை அப்படிங்கிற அந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. ஸோ அப்போ ரிலீஸ் இப்போ ரிலீஸ்னு ஏகப்பட்ட தடவை ரிலீஸ் அதை மாற்றி வச்சுட்டாங்க. ஸோ இதை கேட்கும் போதே உங்களுக்கு டயர்டாகுது. அந்த படக்குழுவுக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனுக்கும் எவ்வளோ டயர்டாக இருக்கும். ஸோ அதை பற்றி gautham menon ரொம்ப வேதனையில் இருப்பார்னு பார்த்தா இப்போ அவர் ரொம்ப ரொம்ப உற்சாகமாயிட்டாரு, துள்ளலாயிட்டாரு. எதனால் அப்படின்னா இந்த dhruva natchathiram படம் விரைவில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதான். அதற்கு மிக முக்கிய காரணமாக அவர் சொன்னது என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதற்கு மிக முக்கிய காரணம்னா இப்போ சுந்தர்சியும் விஷாலும் சேர்ந்து பண்ண மதகத ராஜா 12 வருஷம் கழிச்சும் அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படம் நல்லா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக மக்கள் தியேட்டருக்கு போய் அந்த படத்தை பார்த்து கொண்டாடுறாங்க. மவுத்தாக் மூலம் அந்த படம் நல்லா இருக்கு சூப்பர்னு சொல்றாங்க, சோசியல் மீடியாவில் கமெண்ட் பண்றாங்க. இதன் மூலம் அந்த படத்துக்கு திரும்ப திரும்ப கூட்டம் வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு நல்ல படம், சரியான ஒரு படம், 12 வருஷம் கழிச்சு வந்தாலும் கூட அந்த படத்தை மக்கள் பார்க்க தயார். அந்த படம் நல்லா இருக்கும் பட்சத்தில் வெற்றி கொடுக்கவும் தயார். ஸோ இதை பார்க்கும்போது என்னுடைய துருவ நட்சத்திரமும் எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருக்கு. இன்னும் சொல்லட்டுமா ஒரு விஷயம், dhruva natchathiram மேலே ஏன் இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ கூட பார்த்தா அந்த படம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஷூட் பண்ண படம் மாதிரி இருக்குது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் அவ்வளோ நம்பிக்கையாக இருக்கேன். ஸோ மதகத ராஜா மாதிரி என்னுடைய துருவ நட்சத்திரமும் விரைவில் ரிலீஸ் ஆகி மக்களை கவரும் மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நம்ம ஜிவிஎம் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் dhruva natchathiram ரிலீஸ் தேதியை எப்போ அறிவிக்க போகிறாங்க, நிஜமாலுமே எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு.